வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பூவெல்லாம் நிறைய பூத்துருக்கு, அறுவடை பண்ணிக்கலாம். இந்த மஞ்சள் கலர்லேருந்து பறிக்கலாங்க. இதுலேயும் 3 பூ பூத்துருக்கு இன்றைக்கி. நல்லா பெரிய பெரிய பூவாக பூத்துருக்குங்க. செவந்தியில் கொஞ்சம் பூத்த பூவெல்லாம் பறிச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, இதெல்லாம் மொக்கு. நம்ம காஷ்மீர் ரோஸில் பாருங்கள், எல்லா பூவும் பூத்துருச்சு, ஒரே முட்டுக்கா பூத்துருச்சுங்க. இதையும் ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே 2 நாளாக மழை பெஞ்சிட்ருக்குங்க. நிறைய கனம் இல்லை, தூறல் மாதிரி வந்துகிட்ருக்கு. இருந்த பூவெல்லாம் ஒரே முட்டுக்கு பூத்து தள்ளிருச்சுங்க. காஷ்மீர் ரோஸ். அப்படியே கொத்து கொத்தாக பூத்துருச்சுங்க எல்லா பூவும் ஒரே முட்டுக்கா. நானும் கொத்தோடையே பிடுங்கி தள்ளிட்டு. ஏன் இன்னைக்கு இப்படி ஆகுது? அவ்வளோதாங்க, ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டு அப்படியே நம்ம மாடி தோட்டத்தை ஒரு ரவுண்டிங் போகலாங்க. ஒரு வாரமாச்சு. குடமிளகா வச்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துகிட்ருக்கு. இப்போ கொஞ்சம் பெருசாகிருச்சு. கொத்தமல்லியும் கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாங்க. இதுக்கு மேலே விட்டால் பூ வந்துடும். தேவைக்களவாக பறிச்சிக்கலாம் அப்பப்போ, போதும். நம்ம நாட்டு கொத்தமல்லி.
பூவை எடுத்துக்கலாங்க. எல்லா செடிங்களும் நல்லா வந்துட்டுருக்கு. நம்ம பாரிஜாதமும் பாருங்கள், நல்லா தளிர் பெருசாகிட்டுருக்கு. கம்போஸ்டிங்கிலும் வந்த மாதுளஞ்செடி, துளசி நிறைய வந்துட்டுருக்கு. ரெட் ரோஸ், இந்த ரோஸ் எல்லாம் வேஸ்ட்டுங்க, இதிலே போட்டுடலாம். இதுலேயும் கொஞ்சம் பூ இருக்குங்க, பறிச்சுக்கலாம். இதில் இருக்கிற குடமிளகாய் நல்லா பெருசாகிட்டு இருக்குங்க. இந்த பூவெல்லாம் அவ்வளோதாங்க, பறிக்காம விட்டதுனால நல்லா கருகிருச்சு. இதில் ஒரு 2 பூ இருக்கு, பறிச்சுக்கலாம். இதுலேயும் பாருங்கள் நிறைய தளிர் எடுத்திருக்கு. இதில் வச்ச குடமிளகாயும் நல்லா வந்துட்டுருக்கு. செவன்டா ரோஸில் பாருங்கள், இதுலேயும் பாருங்கள் நிறைய பூ பூத்து முடிச்சிருச்சு. இருந்த மொக்கெல்லாம் ஒரே மட்டும் பூத்துருச்சுங்க. பூத்த பூவெல்லாம் பறிச்சுக்கலாம். பூத்த பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. நல்லா பூ பாருங்கள், எத்தனை சொட்டு பூ பூத்துருக்கு.
ஹலோ, அட இது வேறு ஃபோன் பண்ணிட்டு.
எல்லாம் ஓடுறாங்க. இதில் ஒரு 2 பூ பூத்துருக்குங்க, இதையும் பறிச்சுக்கலாம். அவ்வளோதான். அந்த செடியும் நல்லா சூப்பராக சிறப்பாக வந்துகிட்ருக்கு. இதிலெல்லாம் பூக்கள் இல்லை.
மெட்டீரியல் எனக்கும் ஒன்றுமே புரியல. அது ஏதோ அனுப்பியிருக்காங்க.
நம்ம காய்கறி செடிங்கெல்லாம் பாருங்கள் சூப்பராக வந்துகிட்ருக்கு. பீக்கங்காயும் பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சிங்க.
தீபாவளி, ஆமாம்.
ஒரு
அதான் அந்த ஃபார்ம் மாதிரி ஏதோ ஃபில் பண்ணணும், அதுவா?
2 பிஞ்சு பிடிச்சிருக்கு.
மெயிலுக்கு தான் நான் மெசேஜ் பண்ணிட்டு. எனக்கு அப்படி பண்ண மெயிலுக்கு அனுப்பி விட்டாங்க. அது ஏதோ ஃபார்ம் மாதிரி ஃபில் பண்ண சொன்னாங்க. கான்டாக்ட்
இதில் ஒரு 4 பூ இருக்குங்க, இதையும் பறிச்சுக்கலாம். பேபி செம்பருத்தியில்
டேட்டா டேட்
காய்கறி செடிங்கெல்லாம் சூப்பராக வந்துட்டுருக்குங்க.
நான் எதுக்கு போகணும்?
வெண்டைக்காய் செடி,
சரி, அதான் கூப்பிட்டு பண்ணுறது சொல்லு.
பொரியல் தட்டக்காய், வெங்காயத்தாளும் பாருங்க சூப்பராக இருக்குது.
அது உனக்கே அனுப்புவாங்கடா,
அவரை செடியிலையும் பாருங்கள் பூ பெருசாயிருச்சு.
உனக்கே அனுப்புவாங்க. அது ஃபில் பண்ணி அவங்க மெயில் அவங்க மேலேயே மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அந்த மெயில் அனுப்பி போட்டோ
முள்ளங்கியும் பாருங்கள் நல்லா இருக்குது.
அப்படியே
இதில் இருந்த அந்த ரெண்டு செடி பூச்செடியை பிடுங்கி நான் பாருங்க இதில் நட்டுட்டேன்.
சப்ஜெக்ட்ல வேணாம், சப்ஜெக்ட்ல போனீங்கன்னா லைனாக வராது.
அவ்வளோதாங்க.
கீழே அட்டாச்மெண்ட்லேயே கீழே அப்படி காட்டி.
மாதுளம் செடி, இந்த மாதுளம் செடியெல்லாம் நான் வாங்கியே வைக்கலைங்க, கம்போஸ்டிங்லேருந்து வந்தது தான். அவ்வளோதாங்க. இன்றைக்கும் எல்லா கலர் பூவும் கூடைக்கு மேலேயே நிறைய கிடச்சிருக்கு. பழுத்த மிளகா கொஞ்சம் கிடச்சிச்சு, கொத்தமல்லி தழை கொஞ்சம் குழம்புக்கு. என்னோடய சேனல் செல்வி விலாக் சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.